வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். பிறவி அறுப்பவனே பிள்ளை பெருமாளே. கள்ளண்ணன் பிள்ளை பெருமாள் திருக்கோயில், கோணாபட்டு. அவன் ஊருக்கு உபகாரி, ஏழை பங்காளன், வறியோருக்கு வாழ்வளித்தவன். ஆனால் செல்வம் படைத்தோர்க்கு செருக்குடையோர்க்கு அவன் ஒரு திருடன், கள்ளன். கள்ளன் என்னும் பழிச்சொல்லே வாழ்வளிக்கும் தெய்வமாக கருதியோருக்கு, அவனை அண்ணனாக கருதியோருக்கு கள்ளண்ணன் ஆகிவிட்டது. முல்லை முள்ளாலேயே அகற்ற நினைத்தனர் எதிரிகள். அவன் உறவினனை கொண்டே அவன் வாழ்க்கையை முடித்துவிட நினைத்தனர். விளைவு, அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. மாறாக கள்ளண்ணன் கொலையாளியாகி விட்டான். அவனை கொலை செய்தால் என்ன, கொலைகாரன் ஆக்கினால் என்ன, இரண்டும் ஒன்றுதானே. அவன் அத்தியாயம் முடிந்தது. அது போதுமே அந்த எதிரிகளுக்கு. இரவு சேரியிலிருந்து பிள்ளை பெருமாளிடம் தஞ்சம் புக கோணாபட்டுக்கு வந்தான் கள்ளண்ணன். நீரில் விளக்கெரித்து என் மேல் பிழை இல்லை என்பதை மெய்ப்பிக்கின்றேன் என்றான். நீரில் விளக்கு எரிந்தது. கள்ளண்ணன் நிரபராதி என பிள்ளை பெருமாள் தீர்ப்பு கூறிவிட்டார். ஆனால் எதிரிகள் விட்டு வைக்கவில்லை. அருகில் உள்ள குளக்கரையில் மறைந்திருந்தவனை மர்மமாக முடித்துவிட்டனர். ஐயனார் தஞ்சம் புகுந்தவனை தாம் ஏற்றுக்கொண்டார். தம் பெயரையும் கள்ளண்ணன் பிள்ளை பெருமாள் ஆக்கிக் கொண்டார். அடுத்தடுத்த தலைமுறையினர் அவனுக்கும் ஒரு சந்நிதி ஏற்படுத்தினர். அவன் நிரபராதி என்பதை இன்றைக்கும் உலகுக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது. மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆடி மாதத்தில் பௌர்ணமி அன்று நடைபெறும் புரவி எடுப்பின் போது எரியும் தண்ணீர் விளக்கு. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இது நடைபெற்றதாக கூறுகின்றார்கள். சாமியாடி பாத்திரத்தில் இருக்கும் நீரை விளக்கில் ஊற்றிக்கொண்டே இருப்பார். விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்குமாம். நான்கு ஐயனார் உருவச் சிலைகளை கருவறையில் கொண்டிருக்கும் கள்ளண்ணன் பிள்ளை பெருமாள் ஐயனார் கோயில் கோணாபட்டில் ஊருக்கு கிழக்கேயுள்ள கண்மாய்க்கரையில் அமைந்திருக்கிறது. நான்கு தெய்வ திருமேனியிலும் உற்று நோக்கினால்தான் தெரியக்கூடிய வேறுபாடுகளே உள்ளன. தலை இடப்பக்கம் லேசாக சாய்ந்திருப்பது, செண்டு ஏந்திய கரம் ஆகியவற்றில்தான் சிறு சிறு வித்தியாசங்களை காண முடியும். இவை நான்குமே ஐயனார் உருவச் சிலைகள்தாம் என்பதில் யாருக்கும் ஐயம் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் ஏன் நான்கு திருமேனிகள்? இதில் ஏதேனும் சிறப்பு உண்டா? யாரும் அறிந்திருப்பதாக தெரியவில்லை. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர்.
அர்த்த மண்டபத்தில் விநாயகர் வீற்றிருக்கிறார். மகா மண்டபத்தில் கருவறையின் இடப்புறம் ஆஞ்சநேயர் மட்டும் உள்ளார். கருவறை மகா மண்டபம் இரண்டுமே முழுமையான கல் திருப்பணி செய்யப்பட்டவை. மகா மண்டபத்தின் முன்னால் யானையும் பலிபீடமும் வைக்கப்பெற்றுள்ளன. கோயிலின் பின்னால் உள்ள தாமரை குளத்திலிருந்து பார்த்தால் அழகிய உயரமான கருவறை விமானம் தெளிவாக தெரியும். அதை பார்த்து கொண்டே தெற்கு வாயில் வழியாகத்தான் கோயிலுக்குள் செல்ல வேண்டும். கிழக்கு திருச்சுற்று சுவருக்கும் அதற்கு முன்னுள்ள சுவருக்கும் இடையில் அமைந்திருக்கும் சேமங்குதிரைகளை காண விரும்புவோர் மட்டுமே கிழக்கு வாயிலுக்கு செல்லலாம். பெரிய சேமங்குதிரைகள், பெரிய பூதங்கள். கோயிலே பழமை அடைந்து விட்ட போது இவை மட்டும் தப்புமா? ஒன்றை ஒன்று நோக்கியுள்ள குதிரைகளின் காதுகளுக்கிடையே குறிவைக்க பெற்றது போன்ற அம்புகள் வைக்கப்பெற்றுள்ளன. பரிவார தெய்வங்கள் மகா மண்டபத்தின் இருபுறமும் வரிசையாக இடம்பெற்றுள்ளன. தெற்கு பிரகாரத்தில் மேற்கிலிருந்து அமராவதி கருப்பர், மாணிக்க ஆண்டாள், கன்னி பெண்கள், பட்டாணி தெய்வம், பெரிய கருப்பர், பத்ரகாளி, சந்நியாசி ஆகிய மூர்த்தங்கள் உள்ளன. கிழக்கு சுற்றுச்சுவரை ஒட்டி அமைந்துள்ள கிழக்கு நோக்கிய சந்நிதியில் முனீஸ்வரர் குடிகொண்டிருக்கிறார். வடக்கு பிரகாரத்தில் உள்ள ஐந்து சந்நிதிகளில் மேற்கிலிருந்து சின்ன கருப்பர், கல்லண்ணன், புல்லாண்டாள், நாகர் ஆகிய சிலைகள் தெற்கு நோக்கியும் மதுரை வீரன் சிலை கிழக்கு நோக்கியும் வைக்கப்பெற்றுள்ளன. மதுரை வீரனை நோக்கிய வண்ணம் கிழக்கு சுற்றுச்சுவரை ஒட்டி அமைந்திருப்பது பூமண பிச்சாத்தாளின் சந்நிதி. இவற்றில் கல்லண்ணன், பூமண பிச்சாத்தாள், முனீஸ்வரர், மதுரை வீரன், ஆஞ்சநேயர் ஆகியவை பிற்காலத்தில் வைக்கப்பட்டவையே என்று கூறுகின்றார்கள். வடக்கு பிரகாரத்தில் உள்ள இரண்டாவது சந்நிதியில் நின்று நின்ற கோலத்தில் காட்சி தருபவரே கல்லண்ணன். இவருடைய உருவச் சிலையை பார்த்தால் யாருமே இவரை கள்ளன், கொலைகாரன் என்று சொல்ல மாட்டார்கள். வலக்கையில் குத்துவாளை உயர்த்தி பிடித்து இடக்கையில் வேல் ஏந்தி சிரித்த முகத்துடன் காட்சி தருகிறார் கல்லண்ணன். அடுத்து இக்கோயிலில் தனித்தன்மையுடன் விளங்குபவர் பூமண பிச்சாத்தாள். இவர் நகரத்தார் குடும்பத்து பெண் என்பதில் யாருக்கும் ஐயமில்லை. கோட்டையூரில் பிறந்து கோணாபட்டில் திருமணம் ஆனவரா, கோணாபட்டிலிருந்து கோட்டையூருக்கு வாழச் சென்றவரா என்பது பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. வழக்கம்போல் புகுந்த வீட்டில் கோபித்து கொண்டு ஒரு ஊரிலிருந்து ஒரு ஊரிற்கு வரும் வழியில் பூமண பிச்சாத்தாள் கல்லண்ணன் கோயிலில் அமைந்து விட்டார். இந்த கோட்டையூர் கோணாபட்டு பிள்ளையார்பட்டி நகரத்தார்களுடன் ஆத்தங்குடி பிள்ளையார்பட்டி நகரத்தார்களும் மேலே சிவல்புரி நகரத்தார்களுமாக இக்கோயிலை குலதெய்வ கோயிலாக கொண்டுள்ளனர். பிள்ளையார்பட்டி பங்காளிகள் ஆடி மாதத்தில் தங்கள் ஊரில் படைப்பதற்கு முதல் நாள் இங்கு அனைவரும் வந்து வழிபடுகிறார்கள் என்றும், ஆத்தங்குடி பிள்ளையார்பட்டி பங்காளிகளும் கோட்டையூரைச் சேர்ந்த இளையாற்றங்குடி பங்காளிகளும் கோணாபட்டு பங்காளிகளும் பூமண பிச்சாத்தாளுக்கு ஆடி மாதத்தில் படைக்கும் முன்னர் படைப்புக்கு முதல் நாள் செவ்வாய்க்கிழமை இங்கு கூடி வழிபடுகின்றனர் என்றும் கூறப்பெறுகின்றது. தேவர் சமூகத்தினர் பூசாரிகளாக இருக்கும் இந்து அறநிலையத்துறையைச் சேர்ந்த இக்கோயிலில் சிவராத்திரி, மாசி மகம், புரவி எடுப்பு ஆகியவை மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும். மாசி மகத்தின் போது மஞ்சு விரட்டும், மாசி மகம் புரவி எடுப்பு ஆகியவற்றின் போது நாடகமும் நடைபெறுவது உண்டு. சிவராத்திரி, மாசி மகம் ஆகிய நாட்களில் நகரத்தார் வந்து வழிபடுகின்றனர் என்றும், சிவராத்திரியின் போது குழந்தைகளுக்கு கரும்பு தொட்டில் கட்டுவது உண்டு என்றும் பூசாரி கூறுகின்றார். சிவனடியார்கள் அறுபத்து மூவருள் ஒருவரான நமிநந்தி அடிகள் நீரால் விளக்கெரித்து தம் சிவபக்தியை உலகுக்கு உணர்த்தினார். ஏழை பங்காளரான கல்லண்ணனோ நீரில் விளக்கெரியச் செய்து தம் நேர்மையை உலகறியச் செய்திருக்கிறார். நாதர் அருளினால் திருவிளக்கு எரித்த இவ்விருவரையும் வாழ்த்தி வணங்குவோம். பரவும் சொல்மாலை. திருச்சிற்றம்பலம். ஆன விளக்கொளி தூண்டும் அவன் என்ன தான விளக்கொளி ஆமூல சாதனத்து ஆன விதிமூலதானத்தில் அவ்விளக்கு ஏனை மதி மண்டலம் கொண்டு எரியுமே. திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறையில் இப்பாடல் காணப்பெறுகின்றது. பாட்டியல் அலிமுரல் பதுமக் கோயிலில் நாட்டிய நிமலன் முன் நந்தி நீரிடை மாட்டிய பல்பெரும் சுடரை மானுமால் கோட்டுயர் தடம்தொறும் குவளை பூத்தவே. கந்தபுராணத்தில் இப்பாடல் இடம்பெற்று உள்ளது. ஆத்தங்குடி, கோணாபட்டு, கோட்டையூர் பங்காளிகள் அனைவரும் கல்லண்ணன், பூமண பிச்சாத்தாள் இருவரையும் குலதெய்வமாக கொண்டு வணங்கி வழிபட்டு தம் வாழ்வில் சிறந்து வாழ்கின்றனர். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.